எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் இந்த பகுதிக்கு வந்தா மட்டும் தன்னை மேற்கு மண்டலத்துக்காரன்னு சொல்லிக்கிறார். ஆனா உறுதியோடு சொல்றேன், பழனிசாமி அவருடைய ஆட்சி காலத்தை விட நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தான் மேற்கு மண்டலத்தோட அனைத்து துறை வளர்ச்சிக்கும் அதிக திட்டங்கள் சாதனை செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து செய்யப்படும், தொடர்ந்து செய்யப்படும். இதுல செஞ்சுக்கிட்டே இருப்போம். இன்னும் தொடர்ந்து நாங்க தான் செய்ய போறோம். அது எந்த மாற்றம் கிடையாது. அதனால சொல்றேன், எந்த தைரியத்துல எதிர்க்கட்சி தலைவர் இந்த பகுதியிலிருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கினான்னு எனக்கு புரியல. ஆனா நிச்சயமா சொல்றேன், அதிமுகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தோல்வி இங்கிருந்து தான் தொடங்க போகுது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல்களில் இந்த மண்டலத்திலிருந்து தான் அவர் தோல்வியை பார்த்துட்டார். அதுதான் வர சட்டமன்ற தேர்தலையும் தொடரப்போகுது. ஊர் ஊரா சுந்தரம் பஸ்ல போய், சுந்தரம் டிராவல்ஸ் பஸ்ல போய் பொய்களை கத்தி கத்தி உரக்க பேசினா தன்னுடைய அலங்கோல ஆட்சியை மக்கள் மறந்துட்டு இவர் பேசுறதெல்லாம் நம்புவாங்கன்னு நினைச்சுட்டு இருக்காரு. ஆனா அவர் ஆசையில மண் விழுற மாதிரி உங்களுடன் ஸ்டாலின், நலங்காக்கும் ஸ்டாலின்னு நம்ம அரசோட திட்டங்கள் மக்கள்கிட்ட பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அந்த வைத்தறிச்சல்ல தான் திமுக அரசு மேலும் மேலும் ஸ்கோர் பண்ணிவிடக்கூடாது, மக்களுக்கு நன்மை நடந்துடக்கூடாதுன்னு மக்கள் நலத்திட்டங்களுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் போனார். ஆனா நீதிமன்றம் என்ன சொன்னது? அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தீர்த்துக்க நீதிமன்றத்தை நாடுறது தப்புன்னு சொன்னது மட்டும் இல்ல, நம்ம அரசுக்கு முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் பத்து லட்சம் ரூபாய் நன்கொடை தர மாதிரி மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் ஃபைன் போட்டு அனுப்பிட்டாங்க.